ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்கநேரி தாலுகா நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலி வரக்கூடிய ஃபோர் வே அதில் மூன்றடைப்பு மூன்றடைப்பு ஊரோட தான் இந்த இடம் இருக்குதுங்க அப்படி பண்ணும்போது மூன்றடைப்பு பஸ் ஸ்டாப்பில் இருந்து நீங்கள் ஊருக்குள்ளோடி போகும்போது அது பஸ்ஸோடு தான் பத்தினிப்பாறை சொல்லிட்டு உள்ள ஒரு கிராமம் இருக்குது அந்த இடத்துக்கு போகும்போது இந்த இடம் அமைஞ்சிருக்குது மொத்தம் இதில் வெறும் ஒன்றரை ஏக்கர் தான் இருக்குது ஒன்றரை ஏக்கர் தான் வெறும் ஒன்றரை ஒன்றரை ஏக்கர் மட்டும்தான் இதில் இருந்துகிட்டு இருக்குது ஒரு சென்டோட விலை பதினெட்டாயிரம் ரூபா கேட்காங்க ஏக்கருக்கு பதினெட்டு லட்சம் மொத்தம் ஒன்றரை லட்சம் ஒன்றரை ஏக்கர் தான் இருக்குது இதில் இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த லேண்டோட பின்பகுதியில் ட்ரெயின் போகுது அப்புறம் நேரே பாருங்கள் அப் பண்ணி காணிக்கிறேன் ஃபோர் வேயில் வண்டிகள் போகிறது தெரியும் அதாவது ஊருக்கு பின்னால் நம்ம வந்திருக்கோம் முன்கிழப்புக்கு பின்னால் பாருங்கள் நான் இப்போ ஃபோர் வேணிக்கிறேன் பாருங்கள் வேயில் பஸ் போகிறது வண்டிகள் போகிறத வந்து நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள் குளோஸப் பண்ணி காணிப்பேன் நீங்கள் இந்த வீடியோ கவனமாக பார்த்தீங்கன்னா அந்த பஸ் போகிறத வந்து நான் காணிப்பேன் உள்ளுக்க சைடில் வந்து ஒரு கால் போகுது இது போக ஒன்றரை ஏக்கர் வந்து இதில் கூடவே புறம்போக்கு இருக்குது அது இவங்களுடைய அனுபவத்தில் இருக்குது ஆக அதில் ஒரு மூணு ஏக்கர் வந்துடும் நீங்கள் வேலி போடுனாலும் மூணு ஏக்கர் போட்டிடலாம் ஏன்னா இவங்க அனுபவத்தில் உள்ளது ரோட்டில் வந்து நம்ம ஃப்ரண்டில் பாதை போட்டிருக்காங்க பாருங்கள் சாரி இது பிளாட்டு போட்டிருக்காங்க இந்த பிளாட்டுக்கு பாதை இருக்குது இந்த பிளாட்டு பாதையோடி நம்ம நேரே நம்ம லேண்டுக்குள்ளே வரோம் இது புறம்போக்கு புறம்போக்குக்கும் நம்முடைய பட்ட லேண்டுக்கு இடையில் சின்ன ஒரு ஓடை சின்ன ஓடைனா வந்து உங்களுக்கு வந்து வண்டி ஆட்கள் பைக்கு எல்லாமே போகும் அப்படி ஒரு தண்ணி பெரிய கால்வாயாட்டு தண்ணி வடி அந்த மாதிரி இல்லை சும்மா ஒரு கிணறு கிட்டே இருக்குது நம்ம சாரி ஒரு நம்ம இடத்துக்குள்ளே ஒரு கிணறு இருக்குது நமக்கு அடுத்த லேண்டு நான் இப்போ நம்ம லேண்ட்லேருந்து தான் வீடியோ எடுக்கிறேன் அடுத்த லேண்டு பார்த்திங்கன்னா அழகான நஞ்சை பயிரிட்டுருக்காங்க அப்போ தண்ணி வளம் எந்த அளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் மட்டுமல்ல இந்த கிணற்றில் நீங்கள் காணிச்சி கிணத்துல தண்ணி எப்படி இருந்தேன் கை தொடக்கூடிய அளவில் நமக்கு வந்து தண்ணி இருந்து ஸோ இதுதான் ஒரு மிக குறைந்த இடமாக வந்திருக்கு நிறைய பேருக்கு அப்போ அங்கே வந்து குறைந்த இடம் அதாவது அது ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் பாருங்கள் இந்த ஃபோர் வீரர் வண்டி போகிறது இப்போ நான் உங்களுக்கு காணிக்கிறோம் பாருங்கள் எது தெரியும் இது இப்போ இந்த சைடு வந்து ட்ரெயின் கரெக்டாக அந்த நேரம் ட்ரெயின் ஒன்று வந்து அதனால் தான் ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சு ட்ரெயின் வந்து ஒன்று போகுது அதை பாருங்கள் ட்ரெயின் போகிறது அப்படி லெஃப்ட் லெஃப்ட் சைடாக்க ட்ரெயின் போகுது ஃபோர்வே வந்து இங்கேருந்து போகும்போது வண்டியெல்லாம் இங்கேருந்து பார்க்கும்போது வண்டிகள் வாரது போகிறது நான் பார்த்திங்களா வண்டி போகுது பார்த்தீங்களா ஃபோர் வீல கவனமாக பாருங்கள் பஸ் போகிறதுலாம் தெரியுது ஸோ இந்தளவு பக்கத்து தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க உங்களுக்கு தேவையான சொல்லுங்கள் ஒரே ஒரு கையெழுத்து தான் சைடில் புறம்போக்கு பாதையும் அடிஷ்னலாக இருக்குது ஓகே தேங்க்யூ